ரிஷப ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2025 பங்குனி மாதத்தில் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு கிரக நிலைகள் கிரக மாற்றத்தை பொறுத்து எப்படி உங்களுடைய வாழ்க்கை இருக்க போகுது, அனைத்து தொல்லைகளும் ஒழிய போகுதா, குறிப்பாக கடன் பிரச்சனைகள் நீங்க போகுதா, பணம் குவிய என்ன பண்ணணும், எதிரிகளோட தொல்லை ஒழியுமா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கோ அப்படின்னு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷப ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில், எந்த தமிழ் மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கு. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அது என்னென்னு உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலகட்டத்தில் 2025 பங்குனி மாதத்தில் செய்யக்கூடிய தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுடைய கைக்கு வந்து சேரப்போகுது. நல்ல செயல்களை செஞ்சு உங்களுடைய பெருமையை கூட்டிக் கொள்ள போகிறீங்க. மனசில் நிம்மதி பிறக்க போகுது. வருமானம் சீராக இருக்க போகுது. செய்யக்கூடிய தொழிலில் மிக பெரும் அளவில் முன்னேற்றத்தை காண போகிறீங்க அப்படின்னையும் சொல்லணும். போட்டியாளர்கள் எல்லாம் பின்தங்க போகிறாங்க. உங்களுடைய செயல்திறன் எந்த ஒரு வேலையிலையும் அதிகரிச்சிடும். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களால சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிட்டாலும் பெருசாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாதிப்பே இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, நல்லதே நடக்கும். தாயாரோட உதவி கிடைக்கக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. நீங்கள் இருக்கக்கூடிய துறையில் கொடிகட்டி பறக்க போகிறீங்க. ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்க போகுது. வழக்குகள் எதிர்பார்த்த வெற்றி உங்களை தேடி வரப்போகுது. தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றிக்கொள்ள போகிறீங்க. மறைமுக நேர்முக எதிர்ப்புகள் எவ்வளவு வந்தாலும் தாக்கு பிடிச்சிருவீங்க. திருமணம் ஆகாமல் தவிர்த்தவங்களுக்கு திருமணம் உறுதியாக போகின்ற காலகட்டமாக இது நிச்சயமாக அமைஞ்சிரும் அப்படிங்கிறதையும் சொல்லியே ஆகணும். எவ்வளவு கடினமான காரியங்களையும் கூட சுலபமாக முடிச்சு விடுபவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது எல்லா வகையிலையும் இந்த காலகட்டத்தில் தேடி வரப்போகுது. குடும்பத்தில் திருமணம், புத்திர பாக்கியம் ரெண்டுமே கைகூடும். எவ்வளவு சந்தோஷம் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. திருமணமும் புத்திர பாக்கியமும் கைகூடி வருது அப்படின்னா மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிறது நிலச்சிருக்க போகுது. வருகின்ற காலத்துலேயும் நேர்முக எதிர்ப்புகள் எவ்வளவு வந்தாலுமே அதை எல்லாமே தாக்கு பிடிச்சிருவீங்க.
அனைத்து எதிர்ப்புகளையும் தவிடுபொடியாக்கிடுவீங்க. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்க போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியே ஆகணுங்க. புரிஞ்சு கொள்ளாத, இத்தனை நாளும் உங்களை புரிஞ்சுக்காத உற்றார் உறவினர்கள் எல்லாம் சகஜமாக வந்து பேச பழக தொடங்க போகிறாங்க. பிரிஞ்சு இருந்த தம்பதிகள் எல்லாமே இணைஞ்சு வாழ போகிறீங்க. உடலில் இருந்த உபாதைகள் எல்லாமே மறையக்கூடிய விலகக்கூடிய காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமைய போகுது. தோற்றத்தில் ஒரு மிடுக்கு உண்டாக போகுதுங்க. மனதிலிருந்து வந்த குழப்பங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு தீர்வு கிடைக்க போகுது. பெற்றோரையும் ஆன்மீகத்தில் உயர்ந்தோரையும் சந்தித்து அவங்களுக்கு ஆசிகளை பெறுபவர்களாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் விளங்க போகிறீங்க. உங்களை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலுமே அவங்களை எல்லாருமே அடித்து நொறுக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி விடுவீங்க. ஆணையிடக்கூடிய அதிகார பதவிகள் உங்களை தேடி வரப்போகுது. நீங்கள் காலம் அப்படிங்கிறதுல இந்த காலம்தான் உங்களுக்கு சிறப்பான காலம். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா வேலை பளு, நீங்கள் செய்கிற இடத்துல வேலை பளு என்னதான் கொஞ்சம் கூடினாலும் உங்களுடைய கடின உழைப்பை மேற்கொண்டு அதை எல்லாமே சமாளிச்சிருவீங்க. உங்களுக்கு செய்யக்கூடிய தொழிலில் பெருசாக இறக்கங்கள் அப்படிங்கிறதே இருக்காது, ஏற்றங்கள் தான் இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்க போகுது. புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியே ஆகணும். உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே உயர்ந்துக்கிட்டே போக போகுதுங்க. வியாபாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல்ல சுமாரான பலன்கள் தான் கிடைக்கும். ஆகையால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கரராக இருக்க பாருங்க, கவனமாக இருக்க பாருங்க. போட்டி பொறாமைகள் வியாபாரத்தில் இருந்தாலும் உங்களுடைய திறமையால் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகுது. வருமானம் சராசரிக்கு விட அதிகமாக இருக்கிறதால உங்களுக்கு, அதாவது கடந்த காலங்களை விட இந்த காலகட்டத்தில் வருமானம் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியே ஆகணுங்க. விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை காண போகிறீங்க. விவசாயம் பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. உங்களுக்கு தேவையான இடத்துல பண உதவிகளும் நிச்சயமாக கிடச்சிரும். பழைய பயிர்க்கடன் எல்லாமே அடைச்சிருவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்க போகுது. சக விவசாயிகள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதையும் சொல்லியே ஆகணுங்க. அரசியல் ரீதியாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகும் மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பயமே இல்லாமல் நீங்கள் செயல்பட வேண்டும். உங்களுடைய பணிகளை முழுமையாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. பழைய சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுது. உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களும் மற்ற கட்சியை சேர்ந்தவர்களும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க போகிறாங்க. தொண்டர்களுடைய கருத்துக்கு மட்டும் கொஞ்சம் மதிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா கட்சி ரீதியாக அரசியல் ரீதியாக கொடிக்கட்டி பறக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது சொல்லணும். வெளியூர்லேருந்து வர வேண்டிய பணமும் வந்து சேரப்போகுது. இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கிறதால சேமிப்பை கொஞ்சம் அதிகப்படுத்தி பாருங்கள். இல்லைன்னா கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உங்களுக்கு உருவாகலாம். உங்களுடைய வேலையை சரியாக முடித்து நல்ல பேர் எடுக்க போகிறீங்க. உங்களை அனைவருமே பாராட்ட போகிறாங்க. நீங்கள் வச்சது தான் சட்டம், நீங்கள் சொல்கிறது தான் அங்கே நடக்கும் அப்படிங்கிற வகையில் குடும்ப ரீதியாகவும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி உங்களுடைய பேச்சு எடுபட போகுது. உங்களுடைய இனிமையான பேச்சால் அனைவரையுமே கவர்ந்து இழுக்க போகிறீங்க. பிரபலமானவர்களுடைய நட்பு கிடைக்க போகுது. விஐபிகளோட அறிமுகம் உண்டாக போகுது. இதனால உங்களுடைய பண பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது அப்படின்னு சொன்னாலும் உங்களால் நம்ப முடியுதா? அப்படி ஒரு சம்பவம் இந்த பங்குனி மாதத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். கடன் தொல்லைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து விஐபி மற்றும் பிரபலங்களோட நட்பால் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. நல்ல ஒரு தீர்வு கிடைக்க போகுது. உங்களை விட்டு போய் உங்களை விட்டு ஒதுங்கியவங்க எல்லாமே உங்களை தேடி வரப்போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 6, 7. நீங்கள் முருகப்பெருமானை தரிசித்து விட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு எல்லாம் நன்மையாகவே முடியும். முருகப்பெருமானோட வழிபாடு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் மறந்து கூடாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான இந்த பலன்கள் நிச்சயமாகவே கிடைக்கும். கடவுளோட அன்பும் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு முழுமையாக கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும்.